omsairam, Jai Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, அடியேன் அநேக முதியோர் இல்லங்களுக்கு சென்று வயோதினரை பார்த்து அவர்களுக்கு உணவளித்து அவர்களோடு உரையாடி மகிழ்ந்து அவர்களை பேசச் சொல்லி, பார்க்கச் சொல்லி, பாடச் சொல்லி, ஆடச் சொல்லி மகிழ்வது வழக்கம். என்னோடு கூட அநேக சாய் சொந்தங்களும் வருவார்கள். அதுபோல எங்கெல்லாம் நம்முடைய சாய் சொந்தங்களுடைய வீடுகளிலே முதியோர்கள் இருக்கிறார்களோ அவர்களை தேடி சென்று போய் அவர்களுக்கு வணக்கம் செலுத்தி, மரியாதை செலுத்தி, அவர்களுக்கு பாத பூஜை செலுத்தி அவர்களை மகிழ்வித்து அந்த குடும்பத்தினரையும் மகிழ்விப்பது நம்முடைய பழக்கம். அதே போல் நம்முடைய லதா என்கின்ற நம்முடைய மகள், அவருடைய மாமனார் எத்திராஜுலு நாயுடு என்று அவருக்கு பெயர். அவர் இரும்புலியூரைச் சேர்ந்த மிகப்பெரிய குடும்பஸ்தர். பேரன் பேத்திகள், கொள்ளு பேத்திகள் எல்லாம் எடுத்து வயோதிகராக இருக்கின்ற பொழுதிலும் மிகவும் வெற்றிகரமான குடும்பத் தலைவராக இருந்து வருகிறார். முதியோர் பராமரிப்பது என்பது சாதாரணமான விஷயமில்லை. அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைத்து சாய் சொந்தங்களும் அந்த குடும்ப உறுப்பினர்களும் அந்த ஐயா எத்திராஜுலு நாயுடு அவர்களை கண்ணும் கருத்துமாக போற்றி வளர்த்து பராமரித்து வந்தார்கள். அவர்களை வளர்த்தது அவர்தானே. எனவே அவருக்கு நன்றி செலுத்துகின்ற பொருட்டு அந்த குடும்பத்தினர் அவரை வளர்த்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு குழந்தையைப் போல ஆகிவிட்டார் எத்திராஜுலு நாயுடு ஐயா அவர்கள். அந்த வீட்டிற்கு சென்று அவருடைய மகள்கள், மகன்கள், பேரன்கள், பேத்திகள் அனைவரையும் அழைத்து, இப்படி நீங்களும் மரியாதை செய்தீர்களானால் உங்களுக்கும் அந்த புண்ணியம் கிடைக்கும். அவர் இருக்கின்ற பொழுதே எந்த ஒரு மனிதரும் சிறந்த மனிதராக உழைத்து அந்த குடும்பத்தை காப்பாற்றிய அந்த பெரியவருக்கு நாம் செய்கின்ற மரியாதை உயிரோடு இருக்கின்ற பொழுதே நாம் அவர்களுக்கு செய்வதுதான். அதை விடுத்து அவர்கள் காலமான பிறகு அவர்களுக்கு திவசம் கொடுப்பது, மற்ற மற்ற விஷயங்களை செய்வதெல்லாம் சாதாரணமான விஷயங்கள். இப்படியான வயதானவர்களுக்கு ஏற்படுகின்ற இழப்புகள் அதிகமாக இருக்கிறது, நோய்கள் அதிகமாக இருக்கிறது. மூச்சுக்குழல் அழற்சி மற்றும் நிமோனியா, இதய நோய் மற்றும் புற்றுநோய், காசநோய், இப்படி ஏகப்பட்ட நோய்கள் வந்து அவர்களை வாட்டுகிறது. அப்படியான இந்த உலகத்திலே எந்த விதமான நோய் இல்லாமல் முதுமை என்கின்ற ஒரே நோயோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுவும் அவருக்கு இல்லை. அவரை நான் பேட்டி கண்டபொழுது எதிர்காலத்திலே மரணத்தை பற்றி உங்களுக்கு பயம் இருக்கிறதா என்று கேட்டிருந்தேன். அவர் அதுக்கு எனக்கொன்றும் பயம் இல்லை, அது எப்பொழுது வரும், அதை எப்பொழுது நாம் சுவைக்கலாம் என்றுதான் காத்து கொண்டிருந்தேன் இருக்கிறேன் என்று சொன்னார். அதுபோல அவர் தைரியமாக அந்த மரணத்தை எதிர்கொண்டிருந்தார். அதற்காக மிகவும் அவரை வாழ்த்தினோம், அவரை பாராட்டினோம், அவரை பார்த்து வியந்தோம். இந்த காணொளி எதற்காக வெளியிடப்படுகிறது என்று சொன்னால், இதை காணக்கூடிய அனைத்து அன்பர்களும் வீட்டிலே இருக்கிற பெரியவர்களை மதிக்க வேண்டும், அவர்களை நாம் போஷாக்கு செய்ய வேண்டும், அவர்களோடு மகிழ்ச்சியாக பேச வேண்டும். அடியேன் ஒரு கவிதை எழுதியிருந்தேன் சில நாட்களுக்கு முன்பு. எல்லா உறவுகளும் காசைத்தான் எதிர்பார்க்கும், எங்கள் அம்மா மட்டும்தான் நான் பேசுகிறதை எதிர்பார்க்கும் என்று எழுதியிருந்தேன். அதுபோல உறவுகள் சாதாரணமானதல்ல, அதை கண்டிப்பாக நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். இப்படியான வயோதிகர்களை போற்றி பாதுகாப்போம். அதற்காகத்தான் இந்த காணொளி. அனைவரும் நலமாக வளமாக இருக்க வாழ்த்துகிறேன். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுர.